குறுந்தொகை பாடல் 384. இயற்றியவர் ஓரம்போகியார். பாடல்: உளுந்துடை கழுத்தின் கரும்புடை பனைத்தோள் நெடும்பல் கூந்தல் குறுந்தொடி மகளிர் நலனுண்டு துறத்தி ஆயின் மிக நன்று அம்ம மகிழ்ந நின் சூளே. திணை: மருதம் திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது பரத்திடமிருந்து பிரிந்து வந்த தலைவன் தலைவியோடு வாழ விரும்புகிறான். அவன் தோழியிடம் இனி நான் தலைவியை விட்டு பிரிய மாட்டேன் என்று சூளுரைத்து அவளை தனக்காக தலைவியிடம் சென்று அவள் ஊடலை தணிக்குமாறு வேண்டுகிறான். அவன் வேண்டுகோளுக்கு மறுமொழியாக உன் சூள் பொய்யானது என்று கூறி தோழி தலைவனின் வேண்டுகோளை மறுக்கிறாள். பாடல் விளக்கம். மருத நிலத் தலைவா, உளுந்தங்காயை அடித்தற்குரிய உலக்கையின் முனையை போன்றதும் கரும்பின் படம் வரையப்பட்டதுமான பருத்த தோலையும் நீண்ட நிறைந்த கூந்தலையும் குறுகிய வளையல்களையும் உடைய பரத்தையரின் பெண்மை நலத்தை நுகர்ந்து அவர்களை துறந்து இங்கு வருவாயாயின் நீ அவர்களுக்கு அளித்த உறுதிமொழி மிக நன்றாக இருந்தது. நன்றி.